கேர்மாளம் ஊராட்சியில் இணையதள சேவை இல்லாமல் பொதுமக்கள் அவதி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தாளவாடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கேர்மாளம் ஊராட்சியில் உள்ள கானக்கரை, JRS புரம், பூதாலபுரம், ஜோகியூர் என 15க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளது. இந்த கிராமங்களில் வாழும் மக்கள் கேர்மாளம் ரேஷன் கடை, கானக்கரை நடமாடும் ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வாங்கி வருகின்றனர். தற்போது ரேஷன் கடைகளில் கைரேகையை புதுப்பித்தல் பணி நடந்து வருவதால் கைரேகை அப்டேட் செய்தால் மட்டுமே மத்திய அரசின் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மலைவாழ் மக்களுக்கு அட்டை ஒன்றுக்கு 35 கிலோ ரேஷன் அரிசி கிடைக்கும் என ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவித்தனர். கையடக்க கருவியில் நெட்வொர்க் இணைப்பு இருந்தால் மட்டுமே அப்டேட் ஆகிறது. கேர்மாளம் மலை கிராமங்களில் நெட்வொர்க் இல்லாததால் கைரேகை அப்டேட் செய்ய முடியாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இதையடுத்து கர்நாடக டவர் மூலம் இணையதள சேவையை பெற முடியும் என்பதால் 5 கிராமங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் 5 கிலோமீட்டர் தூரம் கேர்மாளம் வரை நடந்து செல்கின்றனர். யானைகள் நடமாட்டமுள்ள டவர் கிடைக்கும் இடத்தில் ரேஷன் கடை ஊழியர்கள் மலைவாழ் மக்களை வரவழைத்து கைரேகை பெற்று அப்டேட் செய்து வருவது தொடர்ந்து நடந்து வருகிறது. முதியோர், மூதாட்டி போன்ற மூத்த குடிமக்கள் நடந்து வர முடியாததால் ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். இதை தவிர்க்க தமிழக அரசு செல்போன் டவர் அமைத்து உதவ வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ನೀನು ಕೇಳು, ಹೇಳ್ತಾಳೆ.
நம்ம ஊரில் ஜேஆர்ஸ்புரில் நெட்வொர்க் இல்லைங்க. அதுக்கு கேர்மலத்துக்கு வந்து நெட்வொர்க் இருக்குன்ட்டு கூப்பிட்டாங்க. இங்கே வந்து நெட்வொர்க்கு சரியாக வர்றதில்ல. 4 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துருக்குதாங்க. அதுக்கு வந்து நெட்வொர்க் சரியாக சிக்கிறதில்ல. அதுக்கு இங்கே வந்து ஜனங்கள் உட்காந்துட்டே இருக்கிறாங்க. குழந்தை குட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு?
என்ன பண்ற?
ஆமாம், நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் கானகரை. கானகரில் நெட்வொர்க் இல்லை.
ஆ,
அது 5 கிலோமீட்டரு இங்கே நடந்து வந்தோம். அங்கே இங்கே வந்து பார்த்தா கூட்டம் அதிகமாக இருக்குது.
உங்கள் ஊரில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
அங்கே
56 இருக்குதாங்க.
100 பேர் இருக்கிறாங்க.
100 கார்டு இருக்குமா?
100 காரடி இருக்கு. கிழவி கிழவெல்லாம் வர முடியாது.
ஆ.
வயசானவங்க ஊரில் இருக்கிறாங்க. பாதி பேர் தான் வந்திருக்கோம், அவ்வளவுதான்.